திமுகவினுடைய எதிர்ப்பு மட்டும் விஜய்க்கு போதுமானதா அப்படின்ற பார்வையில் இருக்கு. நேற்று விஜய் பேசினதுல வந்து உங்களுக்கு பிடிச்சமான பாயிண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதை சொல்லிட்டு, இந்த விஷயம் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் மாறுதலா இருந்துச்சு, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இது கொஞ்சம் மாறுதலா இருக்கு, இல்லை இந்த விஷயங்கள்லாம் வந்து நல்லா இருந்துச்சு, அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன இருந்துச்சுன்றதை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
சரி, இப்போ ஊழலை பற்றியதான ஒரு இதை வந்து சொல்றாங்க.
ம்.
அதாவது ஊழல் யார் செய்யறாங்க, இப்ப ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியதன் மீது பெரிய விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு.
சரி,
சரி, ஒத்துக்கிறேன். ஊழல் இல்லாத ஒரு இந்தியா அப்படின்றது நம்முடைய ஒரு கனவு, அது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அடுத்ததாக ஒவ்வொருத்தருக்கும் வீடு, அந்த வீடு தோறும் ஒரு பைக்கு, நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, நம்ம கூட இன்னும் ஒரு பைக் வாங்கிக்கலாம் போல இருக்கு.
கனவு தான். ம். ம்.
இப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு
அதுவும் வந்து தகுதி உள்ளவர்களுக்கு தான் அந்த பைக் கொடுக்கப்படும். அதையும் நான் இப்பயே சொல்லிடுறேன்.
ஆ சரி.
எப்படி தகுதி உள்ளவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாயோ அந்த மாதிரி தகுதி உள்ளவர்களாக கொடுக்கப்படும்.
ஓ
என்கிட்ட ஏற்கனவே ஒரு பைக் இருக்கு, இன்னொரு பைக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லுங்க.
ஓ சரி சரி சரி, மன்னிக்கணும்.
ம் ம்
அப்போ என்னால வந்துட்டு அதுக்கு வந்துட்டு விண்ணப்பிக்க முடியாது.
இல்லை சொல்றேன். ம் சரி சரி.
சரி, அப்போ தகுதியானவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு, யாரு வந்துட்டு தேவைப்படுதோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ஆ
நம்ம இலக்கியங்களும் அதைத்தான் சொல்லுது.
சரி சரி.
இப்போ ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப சரியா போயிட்டு இருக்கு.
ம் சரி.
இது வரைக்கும் இருந்தா பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஊழல் எந்த இடத்துல இருந்து தொடங்குது?
ம்
இப்ப நான் என்ன கேக்குறேன், தாவேகாவினுடைய தலைவர் இன்னைக்கு மக்களை பார்க்கக்கூடிய ஒரு சந்திப்பை வந்து இது ஏற்பாடு பண்ணாரு.
சரி.
எங்க ஏற்பாடு பண்ணாரு? ஜேபிஆர் கல்லூரியில.
ம்
அந்த கல்லூரிக்கான நிலம் எப்படிப்பட்டது?
ம்
அந்த கல்லூரியில வந்துட்டு ஒரு வழக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, அங்க வந்து வேலை பார்க்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் அந்த அதே கட்டடம் வந்து சரிஞ்சு விழுந்து இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்றதும் அங்க இருக்கக்கூடிய ஒரு செய்தி.
ம் சரி.
அந்த மாதிரியான ஒரு இடத்துல நீங்க வந்து ஒரு கூட்டம் அப்படின்றத ஒண்ணு நடத்துறீங்க.
ம்
ஊழல் எங்க இருக்கு?
ம்
ஊழல் யார்கிட்ட இருக்கு?
ம்
ஊழலை வந்து எதிர்க்கக்கூடிய, ஊழலை முற்றிலுமாக நீக்கக்கூடிய ஒரு அஹ் தன்னிகர் இல்லாத பரிசுத்தமான புனிதமான ஒரு தலைவனை எதிர்நோக்கி இந்தியா காத்துக்கிட்டு இருக்கு, தமிழ்நாடு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி.
இந்த இடத்துல எங்க இருந்து இவர் வந்து பாக்குறாரு?
ம்
இப்போ இவர் இருக்கக்கூடிய, சரி, இவர் முன்னால் இருந்த அந்த துறையில இருக்கக்கூடிய கருப்பு பணங்கள் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது எப்படி இருக்கு? அதுக்காக வந்துட்டு எது செஞ்சாலும் ஆளுங்கட்சி சரியா இருக்கு, அது வந்து சரியான பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்து ஊத்துறதுக்கெல்லாம் நான் வரவில்லை.
ம் சரி.
இத சொல்றதுக்கு முன்னாடி, ஒருத்த மேல கல் எறியறதுக்கு முன்னாடி நம்ம சரியா இருக்கிறோமா அப்படின்ற ஒரு சின்ன புரிதல் வேணும்.
ம் சார், ஜே ஜேபிஆர் காலேஜில் நடந்தது விபத்தா இல்லை திட்டமிட்டு செய்யப்பட்டதா?
சாரி,
ஜேபிஆர் காலேஜில் ஒரு ஒரு சம்பவம் சொன்னீங்கல்ல, அது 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 ஒரு விபத்து.
ம் ம் அது தரமற்ற பொருட்களை பயன்படுத்தியதால் ஏற்பட்ட விபத்து.
ஆ சரி. ம்
எப்படி வந்துட்டு கரூர்ல வந்து சில இது அப்படின்லாம் சொல்லி அதை வந்து சதி கோட்பாடா மாத்திருக்காங்க இல்லையா?
ம்
அங்க உண்மையிலேயே அந்த நேர இழு இழுவை அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனை. சரி, இதெல்லாம் ஒரு இருக்கட்டும்.
சரி சரி. ம்
அந்த கரூர் சம்பவத்தை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தைகள் வருமா அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்துட்டு ஒரு பக்கம் இருந்தாங்க.
ம்
அடுத்தது இந்த வீடு, வீட்டுல ஒரு வண்டி, அதாவது தகுதியானவர்களுக்கு வண்டி கொடுக்கறது.
ம்
என்னங்க எப்ப பார்த்தாலும் இலவசத்தை கொடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலையே கெடுக்கிறீங்களே அப்படின்னு நான் சொல்லல.
ம் ம்
சத்தியமா நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா தேவைப்படுபவர்களுக்கு சமூக நீதியின் அடிப்படையில இந்த மக்கள் இதற்கு வந்துட்டு அவசியப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்றது அரசாங்கத்தினுடைய தன்மை.
சரி.
யாரெல்லாம் இலவசங்களை விமர்சனம் பண்ணாங்களோ வேற வழியே இல்ல, தலை எழுத்து அதே இலவசங்களை அவர்கள் மற்ற மாநிலங்கள்ல கொடுக்கக்கூடியதை நம்ம இன்னைக்கு பாக்குறோம்.
ம். ம். சரி.
ஆனா தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல எஸ் ஐ ஆர் போன்ற இதுல நடந்த ஆர்ப்பாட்டத்துல எல்லாம் கூட நினைக்கிறேன், அதுல எல்லாம் கூட பெண்களே வந்து இலவசங்களை வந்து விமர்சனம் செய்து பேசிய அந்த கண்டனத்துல வந்து நம்ம பார்த்தோம்.
ம். ம். ஆ. ம். சரி.
ஆனா அப்படியான ஒரு நபருக்கே இன்னைக்கு நாங்க குடுப்போம்னு சொல்ல வைக்கிற ஒரு இடம் இருக்கு பாருங்களேன்.
இல்ல இல்ல ஒரு இலவசமா கொடுப்பேன்னு அதில் அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே.
இத திமுக
எல்லாருக்கும் இலவசமா பைக் கொடுக்க போறோம், இலவசமா எல்லாருக்கும் கார் கொடுக்க போறோம், இலவசமா எல்லாருக்கும் வீடு அப்படி சொல்லலை அவரு.
ம்.
பேசட்டும், நான் சொல்கிறேன்.
ஆ ஆ இல்லை இல்லை இப்போ எனக்கான ஒரு எனக்கான ஒரு வேலையை வந்து அவர் அவங்க கொடுக்குறாங்கன்னா அதன் மூலமாக ஒரு பைக் அவர் வந்து ஒரு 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 பெஞ்ச் மார்க் செட் பண்ணுறாரு, ஒரு பாயிண்ட் செட் பண்ணுறாரு.
எல்லாருக்குமான ஒரு வீடு, அதாவது வீடு இல்லாதவர்களுக்கு. ம். ம்.
எல்லாருக்கும் ஒரு பைக் இருக்கணும், ஒரு வீட்டில் ஒரு பைக் இருக்கணும், ஒரு காரா ஒரு கார் இருக்கணும், இதெல்லாம் வந்து அந்த பொருளாதார வளர்ச்சியோட சேர்த்து இருக்கணுன்ற மாதிரியான பாயிண்ட்டாக நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் அதை இலவசம்னு அதை மாற்றி சொல்கிறத வந்து எனக்கு எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரில. ம்
இல்ல, அந்த அடிப்படையில இருந்துதான் அது புறப்பட்டு வருது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம் சரி.
அந்த இடத்துல இருந்தா அதை வந்து கிளம்பி வர்றதாக தான் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு புரிதல் வந்து ஏற்படுது.
ம் ம்
அதனால இதுல வந்து எந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஆளும் கட்சியின் மீதுதான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கட்சி அல்லது போட்டியிடக்கூடிய கட்சிகள் வந்து விமர்சனம் செய்ய வேண்டும் என்பது ஒரு நியாயமான ஒரு கொள்கை.
ம் சரி.
அதுல வந்து முரண்படல.
ம்.
ஆனா அதை தாண்டி மற்ற கட்சிகளினுடைய பிரச்சனைகளையும் எடுத்து பேசுவது என்பது அந்த களத்துல இருக்கக்கூடிய கட்சிகளையும் நீங்க வீழ்த்தினாதானே வர முடியும்.
ம். ம். சரி.
அப்போ களத்துல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை பத்தி பேச மாட்டேன், ஒரே கட்சியை பத்தி தான் பேசுவேன் அப்படின்னா அப்போ நான் மற்ற கட்சிகளோட கூட்டணிக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறேன்னா சாமானியனாக எனக்கு ஒரு கேள்வியாக வருது.
ம். ம் ம் சரி. ம்.
அவங்க நீங்க போறீங்களோ இல்லையோ அதெல்லாம் வேற.
ம்.
அப்போ ஒரு களத்துல இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மாவட்ட அளவுல ஒரு போட்டியை வைப்போம், அதுல தேர்வானவங்களை மாநிலங்கள்ல கொண்டு போவோம், அதுக்கும் அப்புறமா வந்துட்டு நாட்டு அளவுல கொண்டு போவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது மாவட்ட அளவுல இருக்கக்கூடியவங்களை எல்லாம் நான் ஜெயிச்சா தான் மாநிலத்துக்கு போக முடியும்.
சரி.
இப்போ மாவட்டத்து அந்த களத்துல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை எல்லாம் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், வெறும்னே வந்துட்டு இந்த கட்சியை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னா அப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம். சரி. அதாவது தன்னோட ரேஸ்ல இருக்கிற எல்லாரையுமே வந்து ஒரு ஒரு பார்வையை திரும்பி பார்க்கணும், நம்ம பின்னாடி இன்னும் ரெண்டு மூணு பேர் ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்கணுன்றீங்க.
அப்போ மற்ற ஆஹ் அப்படிதான் வந்து நான் சொல்றேன்.
சரி. ம்.
அதனால அவர் வந்து பேசினது வந்து தவறு அப்படின்லாம் நான் சொல்ல வரல.
ம்.
அவரோட வந்து போட்டியில இருக்கக்கூடிய மற்றவங்களையும் வந்துட்டு ஏன் அவர் போட்டியாளரா கருதல, இல்ல அவங்க எல்லாம் போட்டியாளரே கிடையாதா அவரை பொறுத்த வரைக்கும், இப்படியான ஒரு சந்தேகம் தான் எனக்கு வந்து வருது.
ம். சரி.
மறுபடியும் மறுபடியும் அவர் என்ன வந்து செட் பண்ண அந்த TREND SETTING அப்படின்னு இல்லையா, அது என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொன்னா திமுக தவெக அப்படின்ற ஒரு இடத்தை வந்து கட்டமைக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் அதை சொல்றாரோ அப்படின்னு தான் வந்து எனக்கு புரிஞ்சுக்க தோணுது.
ம். ம். சரி.
அவர் அந்த இடத்துக்கு வரட்டும், வர வேணாம் அப்படின்லாம் நம்ம சொல்லல.
ம். இல்லை, இப்போ அது நந்தகுமார் சார் சொன்னார், அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. இன்னைக்கு களத்தில் வந்து வெற்றியாளராக இருக்கிறது வந்து டி dmk தான். அவங்க வந்து இப்போ இன்னொருத்தர் புது ஆள் வராங்கன்னு சொன்னால் ஆட்சியில் இல்லாத அந்த கான்செப்ட்ல இல்லாத ஒரு ஆட்களை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றதை விட இப்போ ட்ரெண்டில் இப்போ வந்து வெற்றியாளராக இருக்கக்கூடிய ரேஸில், நீங்கள் சொல்கிற ரேஸில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவங்களை வந்து நான் அவனை விட நல்லா ஓடுவேன், இல்லை அவன் தான் எனக்கு போட்டி அப்படின்னு ஒரு பாசிட்டிவ்ல ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணுறதுல என்ன தப்பு?
ம். இல்ல, நம்ம அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி வர்றதுக்கு எத்தனை நாள் ஆக போகுதுங்க?
ம். சரி. ம்.
ஆளுங்கட்சியா இருக்கிறது ஒரு நாள் எதிர்கட்சி ஆகுது, எதிர்கட்சியா இருக்கிறது ஒரு நாள் ஆளுங்கட்சி ஆகுது.
ம்.
இப்போ இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த அதையும் நம்ம வந்து ஒரு கணக்குல எடுத்து பார்க்கணும் இல்லையா அப்படின்றதான் நான் ஒரு சாதாரண ஒரு சாமானியனாகத்தான் நான் இந்த வந்து கேள்வியை வைக்கிறேன்.
ம். ம். சரி.
அப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் ரொம்ப சிறப்பாக எந்த அப்பழுக்கற்ற ஒரு அரசியலை பண்ணிட்டு இன்னைக்கு எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்து இருக்காங்களா?
ம்.
இது வந்து அடுத்த கேள்வியா வருது இல்லையா?
சரி.
அப்போ இங்க வந்துட்டு நம்ம மாநில சுயாட்சியை பேசக்கூடிய நாம் அந்த மாநில சுயாட்சியை பற்றிய ஒரு பிரஜையே இல்லாம இருந்த ஒரு எதிர்கட்சியை இன்னைக்கு விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையா?
ம். ம்.
ஏன்னா தாவேகாவினுடைய தலைவரே சொல்றாரு மாநில சுயாட்சி, அதாவது இந்த தமிழ்நாடு வந்து அதனுடைய ஒரு தனித்துவத்தோட இயங்கணும் அப்படின்லாம் சொல்றாரு.
ம். சரி. ம்.
அப்படின்லாம் சொல்லும் பொழுது அப்போ அந்த மாநில சுயாட்சி, மாநில உரிமைகளை விட்டு கொடுத்த பறி கொடுத்த ஒரு கட்சியை வந்துட்டு நீங்க விமர்சனம் பண்ணணுமா வேண்டாமா?
சரி.
அடுத்ததாக வந்து நம்ம எஸ்ஐஆர் மாதிரியான பிரச்சனைகளை பத்தி சொல்லும் பொழுது அதை வந்து கொண்டு வந்தது யார்?
ம். ம்.
அந்த கொண்டு வந்த அந்த கட்சியின் மீதும் சில விமர்சனங்கள், ஒரு இதாவது ஒரு குற்றச்சாட்டாவது நம்ம பதிவு பண்ணியிருக்கணும் இல்லையா?
ம். சரி.
போற போக்குலயாவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கணும் இல்லையா?
ம். ம்.
அப்படின்ற ஒரு தார்மீக ஆதங்கம் தான் வந்து நமக்குள்ள வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு.
சரி.
ஆனா இப்படி ஒட்டுமொத்தமாக நாம் எடுத்து பார்க்கும் பொழுது,
என்னை மட்டும் என்னை மட்டும் அடிக்க வேண்டாம், எல்லாரையும் சேர்த்து அடிச்சிடணும், எல்லாரும் பண்ணதையும் வந்து ஒரு பேசினா நல்லா இருக்கும் அப்படின்றதான் நீங்க எதிர்பார்க்குறீங்க.
அதாவது எனக்கு என்ன எதிர்பார்ப்புன்னா, நீங்க மற்றவர்களை பேசாத வரைக்கும் நீங்க அவங்களோட கூட்டணியில போறீங்களா, அப்ப நான் யாருக்கு வந்து ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு தேடல் தான் நான் இருக்கிறேன்.
ம். ம். சரி. ம். சரி.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
நான்.